அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய ஸ்டேட்டஸ் பார்க்குற யாவருக்கும் இந்த நாளில் இந்த இடத்த தான் ஸ்டேட்டஸாக போட போகிறேன். நீங்கள் ஸ்டேட்டஸ் பார்க்குற யாவருக்கும் இந்த காரியத்தை நான் சொல்லுகிறேன். இந்த இடம் ஒரு மலையினுடைய உச்சி. இங்கே தான் பல ஆண்டுகளாக வந்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 வருடங்களுக்கு மேலாக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். குறைஞ்சது போன 2023 மாத்திரம் குறைஞ்சது ஒரு 110 நாள் இங்கே வந்து நான் ஜெபிச்சிருக்கிறேன். இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, அதிகமாக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருக்க, ஜெபித்து ஊழியத்தை செய்ய, சபையை உருவாக்க, குறிப்பாக சபை மக்களை ஆசீர்வாதத்தில் அபிஷேகத்தில் நல்ல வழியில் நடத்துவதற்கு இந்த இடம்தான் ஜெபத்தில் அதிகமாக எனக்கு தேவ அனுபவங்களை கற்றுக் கொடுத்த இடம். குறிப்பாக ரட்சிக்கப்பட்ட அநேக பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு வேலைவாய்ப்பு, படிப்பு, நன்மைகள், வாழ்க்கைகள் என்று அநேக காரியங்களை என்னுடைய ஊழியத்தின் மூலமாக என் மூலமாக பெற்றுக்கொள்ள ஆண்டவர் அவர்களுக்கு உதவி செய்தார். இதெல்லாம் பெற்றுக்கொண்டவர்கள் இன்றைக்கி அநேகர் சபையில் இல்லை, எங்களுக்கு துரோகிகளாக மாறி இருந்தாலும் தொடர்ந்து ஜெபத்தை தேவ சமூகத்தில் காத்திருப்பதை விட்டுவிடாமல் தேவனுடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கிற அனுபவத்தில் தேவன் வழி நடத்துகிறபடினாலே இது ஒரு மிகுந்த சமாதானத்தை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறது. எனவே ஸ்டேட்டஸ் பார்க்குற பிள்ளைகள் யாவரும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஜெபத்தை விடாமல் தேவனுக்குள் எப்பொழுதுமே காத்திருந்து ஜெபியுங்கள். அற்புதம் அவருடைய கரத்தில் இருக்குது. வெகு விரைவாய் உங்களை கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். துரோகிகளை சத்துருக்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you. Thank you.